அன்பான சாய் குடும்பத்தினர் அனைவருக்கும் வணக்கம். ஓம் சாய்ராம். இந்த வியாழக்கிழமை சாய் ஆசீர்வாதம் வீடியோவிற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த வாரம் ரொம்பவே விசேஷமானது. இது பொங்கல் பண்டிகை வரக்கூடிய வாரம். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஆன்மீக ரீதியா பார்த்தோம்னா இது நன்றி செலுத்துதல், கர்மாக்களை சமநிலைப்படுத்துதல் மற்றும் ஒரு புதிய தொடக்கத்திற்கான ஆற்றல் நிறைந்த வாரம். பாபா இந்த வாரம் நமக்கு சொல்லும் செய்தி இதுதான். அமைதி உள்ளவருக்கு முடிவு தானாக வரும். பொங்கல் என்பது வெறும் அறுவடை திருநாள் மட்டுமல்ல. நீ எதை விதைத்தாயோ அதற்கான பலனை அறுவடை செய்யும் நேரம் என்பதற்கான சிக்னல். இன்றைக்கு நாம பார்க்க போற ரீடிங்ல எந்த விதமான சுகர் கோட்டட் வேர்ட்ஸும் இருக்காது. பாபா என்ன சொல்ல நினைக்கிறாரோ அதை அப்படியே நேரடியாக உங்களிடம் சேர்க்க போறேன். இன்றைக்கு நம்மிடம் 3 நம்பர்ஸ் இருக்கு. உங்க மனசுக்கு நெருக்கமான உங்களை ஈர்க்கக்கூடிய நம்பரை தேர்ந்தெடுங்க. நம்பர் 1ஆ, நம்பர் 2ஆ, நம்பர் 3ஆ? ஓகேங்க, செலக்ட் பண்ணிட்டீங்களா? வாங்க இப்போ விரிவான விளக்கத்திற்குள் நம்ம போலாம். நம்பர் 1, உங்களுக்கு வந்திருக்க cards Justice, 5 of Wands. யாரெல்லாம் முதல் நம்பரை தேர்ந்தெடுத்தீர்களோ நீங்கள் பெரும்பாலும் நியாயம் பார்க்கக்கூடியவர்களாக இருப்பீர்கள். கடந்த சில வாரங்களாக நீங்கள் சொல்ல வேண்டிய விஷயத்தை சொல்ல முடியாமல் தவித்திருக்கலாம். உங்களை சுற்றி ஒரு விதமான போட்டி அல்லது நெருக்கடி இருப்பதை நீங்கள் உணர்கிறீர்கள். இந்த வாரம் நீங்கள் அமைதியா இருந்தீங்கன்னா உங்களுக்கு தான் நஷ்டம். 5 of Wands card என்ன சொல்றாங்கன்னா, தேவையில்லாம சண்டை போடாதீங்க, ஆனா உங்களுக்கான நியாயத்தை தயக்கம் இல்லாமல் கேளுங்கள். Justice கார்டு இங்கே கர்ம பலனை குறிக்குது. உங்கள் பக்கம் நியாயம் இருந்தால் இந்த வாரம் தள்ளி போன முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக வரும். வேலை, தொழில் மற்றும் அலுவலகத்தில் உங்களுடைய நிலை எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். அலுவலகத்தில் அரசியல் இருக்கலாம். உழைப்பு உங்களுடையது, பெயர் வேறு ஒருவருடையது என்ற நிலை வரலாம். ஆவணங்கள் விஷயத்தில் கவனமாக இருங்க. அவசரப்பட்டு வேலையை ராஜினாமா செய்யாதீர்கள். அடுத்ததா ரிலேஷன்ஷிப். ரிலேஷன்ஷிப்பை பொறுத்தவரை கருத்து வேறுபாடுகள் வரலாம். எதையும் யூகிக்காதீர்கள், நேரடியாக பேசுங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன அழுத்தம் காரணமாக உடல் சூடு அல்லது தூக்கமின்மை ஏற்படலாம். சாய்பாபா உங்களுக்கு சொல்ற அறிவுரை என்னன்னா, பாபா சொல்றாங்க, மரியாதையுடன் நீ நியாயம் கேட்டால் நான் உன் பின்னால் நிற்கிறேன். பாபா அநியாயத்தை என்றுமே சகித்துக் கொள்ள மாட்டார். சில சமயம் அவர் தாமதப்படுத்துவார், ஆனால் ஒருபோதும் கைவிட மாட்டார். உங்களுக்கான பரிகாரமா சாய் என்ன சொல்றாருன்னா, ஓம் சாய்ராம் அப்படிங்கிற மந்திரத்தை 21 முறை சொல்லுங்கள். நம்பர் 2, உங்களுக்கு வந்திருக்க cards The Chariot, The Magician. இந்த பைலை தேர்ந்தெடுத்தவர்கள் ரொம்ப காலமா ஏதாவது மாற்றம் நடக்காதா அப்படின்னு காத்து கொண்டிருக்கீங்களா? உங்களுக்குள் பெரிய லட்சியம் இருக்கும், ஆனால் ஏதோ ஒன்று உங்களை தடுப்பது போன்ற உணர்வு இருக்கும். இந்த வாரம் உங்களுக்கான மெசேஜ், திட்டம் போடுவதை நிறுத்துங்க, வேலையை தொடங்குங்கள். Stop planning, start executing. நிஜத்தை சொல்லணும்னா உங்கள் வெற்றிக்கு தடையாக இருப்பது எதிரிகளோ அல்லது கர்மாவோ இல்ல, உங்களுடைய பயமும் தள்ளி போடும் பழக்கமும் தான். வேலை செய்யும் இடம் மற்றும் தொழிலை பொறுத்தவரை இந்த வாரம் ஒரு சக்தி வாய்ந்த நகர்வு இருக்கும். உங்களுடைய இன்டர்வியூ, புதிய ப்ராஜெக்ட் இல்லனா இடமாற்றம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. நீங்கள் தலைமை தாங்கும் ஆற்றல் பெறுவீர்கள். பணத்தை பொறுத்தவரை மேஜிக் போல பணம் வராது, ஆனா உங்கள் திறமையால் நீங்கள் பணத்தை ஈர்க்க முடியும். அதிர்ஷ்டத்தை நம்பாமல் உழைப்பை நம்புங்கள். அடுத்ததா ரிலேஷன்ஷிப்பை பொறுத்தவரை இங்க ஒரு கண்ட்ரோல் இஷ்யூ தெரியுது. நீங்க முன்முயற்சி எடுத்தீங்கன்னா மட்டுமே உறவில் முன்னேற்றம் ஏற்படும். சாய்பாபா உங்களுக்கு தர அறிவுரை என்னன்னா, நம்பிக்கை வேகத்தை கூட்டும், சந்தேகம் வேகத்தை குறைக்கும். பாபாவின் ரதம் நகர தொடங்கிருச்சு, நீங்களும் அதோடு பயணிக்க தயாராகுங்கள். உங்களுக்கான பரிகாரம், குழப்பமா இருக்கும்போது ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய் மந்திரத்தை 108 முறை சொல்லுங்கள். நம்பர் 3, உங்களுக்கு வந்திருக்க cards 9 of Pentacles, The Hierophant. Number 3 தேர்ந்தெடுத்திருக்கீங்கன்னா சுயமரியாதைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பவர்கள். நீங்கள் ஆன்மீகத்தில் அல்லது ஒரு முறையான ஒழுக்கத்தில் பயணிக்க விரும்புவீர்கள். உங்களுடைய பிரச்சனை துரதிர்ஷ்டம் கிடையாது, உங்களை நீங்களே தரம் குறைத்து மதிப்பிடுவதுதான். மற்றவர்களுக்காக நேரத்தையும் உழைப்பையும் செலவிடும் நீங்கள் உங்களுக்காக என்ன செய்றீங்க? பாபாவுடைய கேள்வியே இதுதான். உனக்கு நீயே முக்கியத்துவம் கொடுக்கலனா உலகம் எப்படி உன்னை மதிக்கும்? கல்வி, வேலை, அரசு துறை அல்லது பெரிய நிறுவனங்கள்ல இருப்பவங்களுக்கு நல்ல செய்தி வரப்போகுது. மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். பணம் பொறுமையாக இருந்தால் நிரந்தரமான வளர்ச்சி இருக்கும். சூதாட்டம் அல்லது தேவையில்லாத ரிஸ்க் எடுக்காதீங்க. ரியல் எஸ்டேட் யோகம் உண்டு. ரிலேஷன்ஷிப்பை பொறுத்தவரை இது வெறும் ஈர்ப்புக்கான நேரம் கிடையாது. திருமண பேச்சுக்கள் அல்லது குடும்ப ரீதியான முடிவுகள் எடுக்க வேண்டிய நேரம். சாய்பாபா உங்களுக்கு தர அறிவுரை என்னன்னா, நீ உன்னை மதிக்கும் போது உலகம் உன்னை மதிக்க தொடங்கும். இது கர்வம் அல்ல, இது கண்ணியம். உங்களுக்கான பரிகாரம், சாய் சரணம் என்று மனதிற்குள் உச்சரியுங்கள்.
மொத்தத்தில் இந்த வாரம் பொங்கல் திருநாளில் பாபாவின் ஆசி உங்களுக்கு பரிபூரணமாக இருக்கிறது. சுருக்கமா சொன்னால், நியாயத்திற்காக போராடுங்கள், வெற்றி உண்டு. பயத்தை தள்ளி வைத்துவிட்டு செயல்படுங்கள், மாற்றம் உண்டு. உங்களை நீங்கள் மதியுங்கள், அந்தஸ்து உண்டு. தாமதம் இருந்தாலும் நியாயம் வெல்லும். நம்பிக்கை உள்ளவருக்கு வழி பிறக்கும். உங்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பாபா உங்கள் இல்லத்திலும் உள்ளத்திலும் நிறைந்திருப்பார். ஓம் சாய்ராம். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தேவிகா சுகுமாரன். நன்றி, வணக்கம்.